அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று என்னுடைய பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நான் டீ கடை சுருள் பூரி தாங்க செஞ்சேனே. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு 75 கிராம் டால்டா வந்து நான் உருக்கி எடுத்துக்கிட்டேன். 3/4 கிலோவுக்கு கம்மியாக கொஞ்சம் மாவு எடுத்துனா ஒரு 600 கிராம் இருக்கும். அந்த மாவை நம்ம தலைவர் மிக்சியில் தாங்க அரைச்சனே. டால்டா ஊற்றி உப்பு போட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு மாவு சேர்த்து மிக்சியில் ரெண்டு டைப்பாக மாவை அரைச்சி எடுத்துக்கணுங்க. மிக்சிலேருந்து மாவு எடுக்கும் போது இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஷைனிங்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நான் ஒரே சைஸாக ஒரு 7 பால் வந்து நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். நீங்கள் நல்லா ஒரு ஷீட் மாதிரி மெலிசாக திரட்டி எடுத்துக்கோங்க. அந்த ஷீட்டில் நீங்கள் ஒரு ஒரு ஷீட்லேயும் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே வந்து கொஞ்சமாக மைதா மாவை நீங்கள் தூவி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஷீட்டை போடுங்க. இதே மாதிரி நான் 7 லேயர் செஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு நீங்கள் எத்தனை வேணாலும் செஞ்சுக்கலாம். செஞ்சு முடிச்சுட்டு திரும்பவும் கடைசி ஷீட்லேயும் மாவும் ஆயிலும் அப்ளை பண்ணிவிட்டு திரும்பி நீங்கள் சப்பாத்தி கல்லில் வச்சு இன்னொரு வாட்டி திரட்டி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு சைட்லேயும் நல்லா அழகாக ஷேப் பண்ணிக்கோங்க. ஷேப் பண்ணிவிட்டு நம்ம கத்தியை வச்சு குட்டி குட்டியாக ஒரே சமமாக பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சுட்டு பார்த்தாவே தெரியும் அதில் லேயர் சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன, சுருள் பூரினா ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்கும், நீட்டான ஷேப்லேயும் இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப் செஞ்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு நான் வந்து இப்போ சுகர் சிரப் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 300 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அது 2 கம்பி பதம் வர்ற அளவுக்கு காய்ச்சி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக கடைசியாக ஏலக்காவை தட்டி சேர்த்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அது சீக்கிரமாக கெட்டி ஆகாது. இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பொரிக்க ஆரம்பிக்கலாம். நல்லா எண்ணெயை சூடு பண்ணதும் நம்ம ஒரு ஒரு சுருள் பூரியாக சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் நம்ம சிம்மிலே வச்சு தான் வேக வைக்க போகிறோன்னு. இது கொஞ்சம் சாஃப்டான சுருள் பூரியாக நான் செய்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் டால்டா நெய்யெல்லாம் சேர்த்தா நல்லா மொறு மொறுன்னு வரும். நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கல சுருள் பூரி, அந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு சிம்லேயே வச்சு எடுத்தாச்சுக்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சூடாக இதை சுகர் சிரப்பில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். சுகர் சிரப்பு உங்களுக்கு கெட்டியாக ஆகிடுச்சுன்னா நீங்கள் எல்லாத்தையும் பொரிக்கிறதுக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சா திரும்பி லிக்விட் மாதிரி வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா சுருள் பூரியும் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். எடுத்து முடிச்சிட்டா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. என்றைக்கா ஒரு நாள் மைதா மாவில் பசங்களுக்கு செஞ்சு வச்சா ஸ்நாக்ஸ் ஒன்றும் தப்பு இல்லைங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு வச்சுருங்க. நானும் பசங்களுக்கு செஞ்சு வச்சா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கணும், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.